எனக்குள்ள பழைய ஆவி வெளியேறுது, புதிய ஆவி என்ன பண்ணுது? உள்ள வருது. புதிய ஆவி. இது இது எல்லாருக்கும் இல்லை, மனம் திரும்பி ரட்சிக்கப்பட்டவங்களுக்கு. சில நம்ம சபையில் மனம் திரும்பா இருக்கிறீங்க, நீங்கள் பழைய ஆவியோடு தான் இருப்பீங்க. அவங்கள விட்டுறேன், அவங்க மனம் திரும்பணும். மனம் திரும்பினா தான் உங்களுக்கு குறித்து இருக்கிற நிறைவேறும், இல்லை நிறைவேறவே நிறைவேறாது. ஆமாம், ஏன்னா இந்த வேதாகமத்தில் அப்பா பிள்ளைங்களுக்கு தான் ஆசீர்வாதம். அப்பா யாருக்கு? அப்பா யாருக்கு? பிள்ளைகளுக்கு தான் அப்பம், பிள்ளைகளுக்கு தான் அப்பம். அல்லேலூயா. இதான் ஜீவ அப்பம் நானேன்னாரு. ஜீவ அப்பம் நானே. இந்த ஜீவ அப்பம் யாருக்குன்னா பிள்ளைகளுக்கு மட்டும்தான். பிள்ளைகள் யாரு? யோவான் ஒன்று பன்னெண்டு சொல்லுது, யாரெல்லாம் இயேசுவின் நாமத்தினாலே அவரை ஏற்றுக்கொண்டு எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களோ அவருடைய பிள்ளை ஆகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப நீங்க மனம் திரும்பி மனம் திரும்பி மனம் திரும்பி மாறும்போது ரட்சிப்பு வருது. ரட்சிப்பு வந்தவனே உங்களுக்குள்ள, ஆனால் தான் நாங்கள் என்ன சொல்றோன்னா, ரட்சிக்கப்பட்டவர்கள் மூழ்கி என்ன பண்ண, நீங்க ஞானஸ்தானம் எடுக்கணும்னு சொல்றோம். ஏன்னா ஞானஸ்தானம் எடுக்கும்போது தான் நீங்க உண்மையாகவே தேவனோடு என்ன பண்றீங்க? ஒப்புரவாகிறீங்க. அல்லேலூயா. ஆமா, அதுவரை போராடுகிற பிசாசுடைய காரியங்கள் உங்கள் மேல் அதிகாரம் செலுத்த முடியாது. இதுவரை போராடி கொண்டிருக்கிற நஷ்டங்கள், கஷ்டங்கள், வேதனைகள் அல்லது வியாதிகள் உங்க மேல அதிகாரம் செலுத்தவே போராடலாம், ஆனா அதிகாரம் செலுத்த முடியாது. எகிப்திற்கு வர பண்ணின வியாதி ஒன்றையும் உனக்கு வர பண்ணேன், நானே உன் பரிகாரியா கர்த்தர் என்று தேவன் அன்றைக்கு இஸ்ரவேல் மாம்சத்தில் இருந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சொன்னார். அல்லேலூயா. இன்றைக்கு ஆவிக்குரிய இஸ்ரவேலாக இருக்கிற நமக்கு சொல்றாரு, உலகத்தாருக்கு வரப்பண்ண வியாதி ஒன்றையும் உனக்கு வரப்பண்ண, அவர்களுக்கு கொள்ளை நோய் வரும், உனக்கு கொள்ளை நோய் வராது. காரணம், எதிர்ப்பு சக்தியாக இருக்கிற என் ரத்தத்தால் நீ கழுவப்பட்டு இருக்கிற. அல்லேலூயா. இயேசுவின் ரத்தத்தால் கழுவப்பட்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நமக்கு பாதுகாப்பு. அல்லேலூயா. பராமரிப்பு. அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப ரட்சிக்கப்பட்ட தேவ பிள்ளைகளுக்கு ஒரு அனுபவம் நடக்குது. என்ன அனுபவம்னா, உள்ளாய் ஒரு புதிதான ஆவி மாற்றம் உண்டாகுது. என்ன உண்டாகுது? என்ன உண்டாகுது? மாற்றம். வெளியே இல்லை, வெளியே அப்படிதான் இருக்கிறோம். அப்பா அம்மா நம்ம பெற்றாங்க இல்லையா, அப்படியே தான் இருக்கிறோம். அந்த மாற்றம் இல்லை. பெயர் கூட சிலருக்கு மாறலை. ஆனா எது மாறுதுன்னா உள்ளா இருக்கிற ஆவி மாற்றம். அல்லேலூயா. சிகரெட் பிடிச்ச அந்த கெட்ட ஆவி வெளியேறி இப்ப என்ன பண்ணுது? நல்ல ஆவி உள்ள வந்துடுச்சு. சாராயம் குடிச்ச ஆவி வெளியே போயிடுச்சு.
தவறான பழக்க வழக்கத்தில் இருந்த ஆவி வெளியே போயிடுச்சு. போதை பழக்க வழக்கம், போதை பாக்குகள் போடுற ஆவி என்ன பண்ணிடுச்சு? வெளில வெளியே போயிடுச்சு. மனைவியை போட்டு ரத்தம் வர வர அடிக்கிற அந்த பொல்லாத ஆவி வெளியே ஏறி மனைவியை நேசிக்கிற ஆவி உள்ள வந்துடுச்சு. அதுதான் இயேசு கிறிஸ்துவுடைய ஆவி. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஆமா, இந்த இயேசு கிறிஸ்துவின் ஆவி உள்ள வந்தாவே மாற்றம் வந்துடும், மாற்றம் வந்துடும். நீங்க அவங்கள பார்க்கலாம், அவங்களுக்குள்ள ஒரு மாற்றம் வரும். ஒருவேளை அவங்க அன்றைக்கு அப்போ மாறலாம் கூட தொடர்ந்து அவங்க ஆண்டவரோடு உறவாட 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 மாற்றம் வந்துட்டே இருக்கு. அல்லேலூயா. அப்ப இந்த ஆவி இந்த ஆவி உள்ள இருக்கிறதுனால இந்த ஆவி உள்ள இருக்கிறதுனால நாம் கவனமா பேசணும். ஒன்று கொரிந்தியர் மூன்று பதினாறு சொல்லுது, நீங்கள் தேவனுடைய ஆலயம், நீங்கள் தேவனுடைய ஆலயம். ஒன்று கொரிந்தியர் ஆறு பத்தொன்பது சொல்லுது, நீங்கள் உங்களுடையவர்கள் அல்ல, நீங்கள் ஜீவனுள்ள தேவனுடைய ஆலயம். அல்லேலூயா. ஒன்று கொரிந்தியர் ஆறு இருபது சொல்லுது, அல்ல உங்க சரீர உங்க சரீரம் தேவனுடைய ஆலயமா இருக்கிறதுனால உங்க சரீரத்தினாலும் ஆவியினாலும் தேவனை மகிமைப்படுத்துங்கள். அல்லேலூயா. அப்ப நீங்க ஆலயமா இருக்கிறதுனால சாமி உள்ள வந்துட்டாரு. அல்லேலூயா. வந்துட்டாரா? இயேசு சாமி உள்ள வந்துட்டாரு. ரெண்டு கொரிந்தியர் ஆறு பதினாறு சொல்லுது, நீங்கள் ஜீவனுள்ள தேவனுடைய ஆலயமா இருக்கிறீர்கள், உங்களுக்குள்ளே ஆவியான தேவன் உலாவி தங்கி தங்கி உலாவி கொண்டு இருக்கிறார். பக்கத்தில் பார்த்து சொல்லுங்களேன், உங்களுக்குள்ள உங்களுக்குள்ள பேய் இல்லை, பேய் இல்லை. சிலருக்குள்ள பேய் இருக்குது. ஆமா, அந்த பேய் இருக்குது முகத்திலே கண்டுபிடிச்சிடலாம், முகத்திலே தெரிஞ்சிடும் அந்த மூஞ்சி பேய் உள்ள இருக்கிறது. ஆனால் தேவனுடைய ஆவி உள்ள இருந்தா அவங்க முகத்திலே வித்தியாசம் தெரியும். உங்களுக்குள்ள தேவனுடைய ஆவி இருக்கு, தேவனுடைய ஆவி இருக்கு, தேவனுடைய ஆவி இருக்கு. நீங்க ஜாக்கிரதையா பேசணும், ஜாக்கிரதையா பேசணும், ஜாக்கிரதையா பேசணும். அல்லேலூயா. ஒரு முறை எனக்கு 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 சில கஷ்டம் வர மாதிரியா என் சின்ன பொண்ணு பண்ணிட்டான். உடனே எனக்கு ரொம்ப கோவம். அவள் என்ன பண்ணிட்டேன், ரொம்ப எப்படி சொல்கிறது, ரொம்ப பாதிக்கப்படக்கூடிய வார்த்தையை பயன்படுத்தி அவ பேசிட்டேன். பேசிட்டு என்னுடைய ரூமுக்கு வந்துட்டேன். வந்ததுலேருந்து மனசில், ஐயோ நம்ம பிள்ளைய போய் இப்படி பேசிட்டோமே, ஏன் என்னுடைய வாய் வார்த்தையை தேவனுடைய சத்தியத்தை அறிவிக்குது. ஏசாயா புத்தகத்தில் இருக்கும் ஐம்பத்தொன்றாம் அதி ஐம்பத்தொன்றாம் அதிகாரத்தில், அவர் என் கரத்தின் நிழலால் என்னை மறைத்து அவருடைய வார்த்தையை நாவில் போடுகிறார்னு ஒரு வார்த்தை இருக்கும். அப்படி அவருடைய நாவில என் வார்த்தை இருக்குது, அந்த வார்த்தையை நான் விதைக்கிறேன். அதே நாவில், அது இப்போ கிடையாது, எனக்கு தெரிஞ்சு நான் ஒரு ஒரு அஞ்சு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி இருக்கும். அவன் சில தப்பு செஞ்சதுனால எனக்கு கோபம் வந்து சத்தம் போட்டுட்டேன். மா அப்போ அந்த என்னுடைய ரூமுக்கு வந்தவொடனே, ஐயோ என் பிள்ளைய சத்தம் போட்டுட்டோமே, சத்தம் போட்டுட்டோமே, சத்தம் போட்டுட்டேன், மனசே கேட்கல. உடனே போயிட்டு அந்த பிள்ளைய என்னை மன்னிச்சிடு, நான் சத்தம் போட்டுட்டேன் தப்பு அப்படியே சொல்லிட்டு நான் என்ன எதிரடியாக பேசினேன். அப்போ எதிரடியாக பேசினேன். அப்போ என்ன பண்ணிட்டேன்னா, எதிரடியாக பேசின அந்த வார்த்தையை அப்படியே மாற்றி, நீ நல்லா இருப்ப, நீ சுகமாக இருப்ப, நீ பலனாக இருப்ப, நீ நல்லா படிப்ப, நீ நல்ல சாட்சியாக வாழ்வ, நாலு பேருக்கு சமுதாயத்தில் மதிக்கத்தக்க பிள்ளையா இருப்ப, என்னெல்லாம் நேரடியாக பேச முடியுமோ அதெல்லாம் பேசிட்டு உள்ளே வந்தேன் பாருங்க, என் ஆவியில் ஒரு சந்தோஷம். நீ என்ன பாருங்களேன், உங்கள் பிள்ளைங்களை திட்டிட்டு வாங்களேன், உங்கள் மனசு எப்படின்னு பாருங்க. ஆ பயங்கரமாக திட்டுங்க. நான் அந்த வார்த்தையெல்லாம் பயன்படுத்தலை, உங்களுக்கு தெரியும் என்னென்ன போ என்னென்ன சொல்லி நாலு கால் போகிறதெல்லாம் நீங்கள் சொல்லி திட்டுவீங்க. எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு அம்மா வாடகை இருக்குது, எப்போ பார்த்தாலும் சத்தம் கேட்கும் என் ரூமில், எரும மாடு, அது வேற பேஸ் வாய்ஸா, எப்போ அது சின்ன பிள்ளைங்க, சின்ன பிள்ளைங்களுக்கு என்ன தெரியும்? ஆ மைக்கேல் டெய்லி என் ரூமுக்கு வந்தானா வந்தவனே கேட்குற கேள்வி என்ன தெரியுமா? அப்பா நான் கெட்ட பிள்ளையா நல்ல பிள்ளையா? இப்போ கூட வந்து கேட்குறேன், நான் கெட்ட பிள்ளையா நான் நல்ல பிள்ளையா? டேய் நீ நல்ல பிள்ளை தான்டா, அப்படியா அப்படின்னு போயிடுவான். அப்போது சில சேட்டெல்லாம் செய்வான் அவன். செஞ்சுட்டு பேர் நான் எதனா ஒரு உத கொடுத்தனா மறுபடியும் நான் கெட்ட பிள்ளையா நல்ல பிள்ளையா? ஏன்டா அப்படி கேட்குற அப்படின்னா, நீ தான் என்னை அடிச்சல்ல, கெட்ட பிள்ளை தானே அடிப்பாங்க, நான் கெட்ட பிள்ளையா நல்ல பிள்ளையா அப்படின்னு கேட்பான். நான் வந்து விட்டு கொடுக்கவே தெரியல, நீ நல்ல பிள்ளை தான்டா. அல்லேலூயா. ஏன்? நம்முடைய நாவு இயேசுவின் நாவு. எனக்குள்ளே ஒரு சாயல் வந்துடுச்சுங்க, எனக்குள்ளே கிறிஸ்துவின் ஆவி இருக்கு. நான் பதறி பேசிட்டா அது ஒன்று நடந்துடும். தேவனுடைய சாயல்ல நம்ம இருக்கிறோம், நமக்குள்ள ஒரு தேவனுடைய ஆவி இருக்கு, அது மறந்துடாதீங்க. நான் வசனம்லாம் சொன்னா அதை படிச்சு பாருங்க. நமக்குள்ள ஒரு தேவனுடைய ஆவி இருக்கு. வெளியே சரீரம், நமக்குள்ள தேவனுடைய ஆவி. ஆவியா இருக்கிறதுனால நம்ம தீமைக்கு என்ன பண்ணக்கூடாது? தீமை செய்யக்கூடாது. அதை நீங்க புரிந்து கொள்ளணும். அவங்க திட்டுறாங்கன்னா ஒரு கை பாத்துறேன் அப்படின்னா அவ்வளோதான் போச்சு. ஒரு கை பாத்துறேன்னா அந்த கை உனக்கு உதவி செய்யாது. தேவனுடைய கை என்ன பண்ணாது? உதவி செய்யாது. புரிந்து கொள்ளுங்க. ஒரு கை பாத்துறேன், ஒரு காலை பாத்துறேன், நீங்க நீங்க பார்த்துக்க வேண்டியதுதான். ஆனால் ஆண்டவர் பார்க்க மாட்டார். உன் காலையும் பார்க்க மாட்டார், உன் கையையும் பார்க்க மாட்டார். ஆ அப்போ தீமைக்கு தீமை செய்யாது. உதாசீனத்துக்குன்னா அவங்க தவறா பேசுறாங்கன்னா நம்ம என்ன பண்றது? ஆ உடனே தவறா. எனக்கு தெரிஞ்ச பாஸ்டர் இருக்காரு, அவர் கோவப்பட்டு பேசினார்னா பாஸ்டர் அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா பஞ்சு எடுத்து அடைச்சிப்பாங்க ரெண்டு காதலி. அவர் திட்டிங்க எடுப்பார், இந்த அம்மா அமைதியாக இருக்கும். அவர் திட்டி முடிஞ்சு போய் உட்கார்ந்த உடனே அது சமையல் கரெக்டு போயிட்டு ரெண்டு காதுலையும் பஞ்சை எடுத்து போட்டு கேட்டால் தானே நமக்கு கோவம் வர போகிறது. நம்ம கேட்குறதே இல்லை. நான் எவ்வளோ அருமையான ஐடியா சொல்கிறேன் பற்றியா உங்களுக்கு, பெண்களுக்கு. ஆ வீட்டுக்கார் கோவப்படும் என்ன பண்ணணும்? பஞ்சு எடுத்து சத்தம் வர மாட்டுது. பந்து பஞ்சு எடுத்து சிலர் சொல்கிறாங்க, இங்கே சொல்கிற சத்தம் கேட்குது பாஸ்டர், நாங்கள் தான் அடிச்சுக்கணும் பாஸ்டர், நீங்கள் வேறு அவங்க அடிச்சுக்கணும்னு சொல்கிறீங்க, மாற்றி சொல்கிறீங்க பாஸ்டர். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆமாம், அப்படி நான் பார்த்துருக்கிறேன். என்னம்மா இவ்வளோ திட்டாரே, கேட்டால் தானே எனக்கு கோவம் வர்றதுக்கு. நான் கேட்கறதில்ல, பஞ்சை அடிச்சுப்பேன். அவர் எதை நான் திட்டிக்கிட்டோம், திட்டிச்சு மு திட்டி முடிச்ச உடனே பஞ்சு எடுத்து வெளியே போட்டு நான் அமைதியாக போயிடுவேன். எவ்வளோ அருமையான காரியம் பாருங்களேன். அல்லேலூயா. அப்போ தீமைக்கு தீமை என்ன பண்ணக்கூடாது, செய்யாத. உதாசீனத்துக்கு அவங்க பேசுறதுக்கு அப்படியே பேசக்கூடாது. ஆ
ஆசீர்வாதத்தை சுதந்தரித்துக் கொள்ளும்படி
ஆ வாசிங்க. ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ளும்படி
அழைக்கப்பட்டிருக்கிறவர்கள் என்று அறிந்து
நம்ம எதற்கு அழைக்கப்பட்டிருக்கிறோம்? வசனம் சொல்றது கவனிங்க. நம்ம எதுக்கு ஆசி எதுக்கு அழைக்கப்பட்டிருக்கிறோம்?
ஆசீர்வாதத்தை சுதந்தரித்துக் கொள்ளும் சுதந்தரி
ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும்படி. பக்கத்துல பா சொல்லுங்க, நீ நீ பாயை தேய்ச்சிட்டு வரத்துக்கு வரல, அந்த சேரை உடைச்சிட்டு போறதுக்கு வரல, ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்ளும்படி தேவன் அழைத்து வந்திருக்கிறார்.
ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும்.
பைபிள் அப்படிதான் சொல்லுதுங்க. நீங்க ஆசீர்வதிக்கப்படுகிற பாத்திரம், ஆசீர்வதிக்க பாத்திரம் மட்டும் இல்ல, ஆசீர்வாதத்தை கூறுகிற பாத்திரம். ஆமாங்க, தேவ பிள்ளைகள் நீங்க வாயை திறந்து மற்றவங்களை ஆசீர்வதிங்க, அவங்க ஆசீர்வாதமா இருப்பாங்க.
ஆமென்.
ஆண்டவர் சொன்னாருங்க, ஆபிரகாம் கிட்ட சொன்ன, உன் நிமித்தம், உன் நிமித்தம், அல்லேலூயா, உன் நிமித்தம் உலகத்தார் என்ன பண்ணுவாங்க, மற்ற ஜாதிகள் ஆசீர்வதிக்க, உன் நிமித்தம். அப்ப என் நிமித்தம் மற்றவர்கள் ஆசீர்வதிக்கப்படுவாங்க. காரணம், எனக்குள்ளே ஆசீர்வாதத்தை அளிக்கக்கூடிய, நன்மையை அளிக்கக்கூடிய இயேசு கிறிஸ்துவுடைய சாயல், அப்படியே உருவம், அப்படியே ஆவியின் உருவம் எனக்குள்ளே இருக்கிறது, எனக்குள்ளே அசைவாடுகிறது, எனக்குள்ளே உலாவுகிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆமா, அவங்களுக்குள்ளே வெளியே ரட்சிக்கப்படாதவர்களுக்குள்ளே பேய், எனக்குள்ளே பரிசுத்தம். ஆனால் தான் நீங்க பவுல் தெளிவாக எழுதுறார் ரெண்டு கொரிந்தியர் ஆறாம் அதிகாரத்தில், பேலியாளுக்கும் கிறிஸ்துவுக்கும், ஆமா, பேலியாள் கிறிஸ்து, தேவனுக்கும் விக்கிரங்களுக்கும் சம்பந்தம் ஏது சொல்றாரா இல்லையா?
சம்பந்தம் ஏது? சம்பந்தம்.
ஒளி, நம்ம ஒளி, ஒளியில அழைக்கப்பட்டிருக்கிறோம், ஒளியின் தேவனை ஆராதிக்கிறோம். ஒளி உள்ள தேவன் எனக்குள்ள இருக்கிறார். ஒளிக்கும் இருளுக்கும் தெளிவா இருக்கு பாருங்க பைபிள்ல. நம்ம ஒளி, அங்க இருள். அப்ப இருளா இருக்கிற காரியங்களை நம்ம என்ன பண்ணக்கூடாது, பேசவே கூடாது. ஏன்னா உங்களுக்கு குறித்து இருக்கிற நிறைவேறாம போயிடும். ஒருவேளை நம்ம பேசல, மற்றவங்க எப்படி மோசேவை பேச வச்ச மாதிரி மற்றவங்க பேச வைப்பாங்க. நீங்க புரிஞ்சுக்கிட்டோம், ஓஹோ நம்ம வாயை கலர் என்ன பண்ணுது, ஒரு டீம் வருது. சில நேரங்கள்லாம் நம்ம நம்ம அமைதியாக இருப்போம். ஆனால் மற்றவங்க வந்து என்னக்கா அவங்க இப்படிலாம் உன்னை பற்றி பேசுகிறாங்க, நீ சும்மா இருக்கிறியே.
எப்படிலாம் பேசுகிறாங்க தெரியுமா, என்னன்னா பேசுகிறாங்க உன்னை குறித்து அப்படின்னு சொன்ன உடனே நமக்கு என்ன வந்துடும்? உடனே உப்பு அதிகமாக போட்ட மாதிரியா அப்படியே சுருன்னு ஏறிடும். அப்படியே பேசுனாங்க, அவ்வளோதான் போச்சு, அவ்வளோதான். அப்படியே பேசுனாங்க. ஆமாம், அப்போ நீங்கள் சொல்லணும், அல்லேலூயா. பேசினால் பேசட்டும், அல்லேலூயா. என்னதான் நடந்தால் நடக்கட்டும், இருட்டின் மீது நடக்கட்டும். ஒரு நாள் எனக்கு வரும், என் ஆண்டவர் பேசுகிற வாயெல்லாம் மாற பண்ணுவார். வேதத்தில் ஒரு வசனம் இருக்கு, நிறைய வசனம் இருக்கு. இப்போ நான் சொல்ல போகிற வசனம் ஏசாயா ஐம்பத்தி நாலு வாசிங்களேன்.
இதோ உனக்கு விரோதமாய் கூட்டம் கூடினால் அது என்னாலே கூடுகிற கூட்டம் அல்ல, எவர்கள் உனக்கு விரோதமாய் கூடுகிறார்களோ அவர்கள் உன் பட்சத்தில் வருவார்கள்.
ஆ, கூட்டம் கூடினால், கூட்டம் அல்ல, ஆ ஆ யார் உனக்கு விரோதமாக கூடுறாங்களோ அவங்க எல்லாம் உனக்கு ஆமா நெருக்கமா வந்துருவாங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆமா, எப்ப பார்த்தாலும் முள்ளா இருக்கிறாங்களேன்னு கவலைப்படாத, அது உனக்கு வேலியா ஆண்டவர் மாற்றிடுவாரு. ஆமா, நான் ஒரு தடவை அப்படி கஷ்டப்பட்டேன். எப்ப பார்த்தாலும் நம்ம நல்லது தான் செய்கிறோம், இந்த நபர் நான் எப்போ பார்த்தாலும் நம்மளை குத்திட்டே இருக்கிறாங்களே அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன் பாருங்க. அப்போ ஆவியானவர் சொல்றாரு, அப்பா இப்போ அது முள்ளு, நாளைக்கு உனக்கு வேலி. அல்லேலூயா. அதனால கவலைப்படாத, அது வேலியா மாறப்போகுது, அது வேலியா நமக்கு பாதுகாப்பா மாறப்போகுது. அமைதியாயிடு. அல்லேலூயா. ஸ்தோத்திரம் பண்ணு. அல்லேலூயா. ஏன் உனக்கு நான் குறித்து வச்சிருக்கிறேன், அது நிறைவேறணும். உன் வாயை திறந்து நீ பேசும்போது, பதறி பேசும்போது தூஷண வார்த்தை வந்துடும். சில நேரங்களில் நம்ம நம்ம சில நல்ல நிலையில் நம்ம பேசுறது இல்லை, சில குறைவில் மத்தியில் நம்ம பேசுகிறோம். சில சில நெருக்கத்தின் மத்தியில் பேசும்போது எப்படி பேசுகிறோம்னா எதிர்மறையாக பேசுவோம். பார்த்துருக்கீங்களா? ஆ, பாக்கெட்டில் காசு இருந்தால் அந்த நல்லா பேசுவோம். பாக்கெட்டில் காசு இல்லை, நாளைக்கு ஏதாவது அந்த பண தேவை வருது அப்படின்னா என்னதான் வாழ்க்கை, எவ்வளோ தான் ஆண்டவர் விசுவாசிக்கிறது, எவ்வளோ காலம் நம்புறது, இன்னும் ஒன்றும் நடக்கலை நடக்கலை. இந்த நடக்கலை அப்படின்னா நீங்கள் என்ன வார்த்தையை பயன்படுத்துறீங்க? எதிர்மறையான வார்த்தையை பயன்படுத்துறீங்க. அல்லேலூயா. நடக்கும். அல்லேலூயா. நீங்கள் நடக்கலைனாவே நீங்கள் என்ன செஞ்சிட்டீங்க? ஆண்டவரை நீங்கள் மட்டுப்படுத்துறீங்க. இஸ்ரவேல் ஜனங்க இப்படி தான் பண்ணாங்க. ஆண்டவரை மட்டுப்படுத்துறீங்க, ஆண்டவரை நீங்கள் விசுவாசிக்கல, ஆண்டவரை நீங்கள் நம்பலை, அவரை ஏற்றுக்கொண்டு இருக்கிற உங்களுக்கு நீங்கள் நடக்காது நடக்காது நடக்காதுன்னா நடக்காமே போயிடும். எனக்கெல்லாம் கிடைக்குமா? அவருக்கு கிடைக்கும், இவருக்கு கிடைக்கும், கிடைக்காம போயிடும். தயவு செய்து நீங்க பதறி அல்லது வாக்குவாதம் பண்ணி கோபப்பட்டு பேசுகிற நேரங்களில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க.
அல்லேலூயா. ஆமா, பிசாசு நமக்குள்ள, ஏன்னா அவன் பார்த்துட்டே இருப்பான், யோபு எப்ப தூஷணமான வார்த்தை பேசுவான், அவனுக்கு குறித்து இருக்கிற நிறைவேறக்கூடாது. ஆனா யோபு பாருங்க, ஸ்தோத்திரம் தான். அல்லேலூயா. நிதானமாய் பேசினான். உங்க பிள்ளைங்கள் மேல கூட அவங்க தப்பு பண்ணா கூட ஜாக்கிரதையா பேசுங்க. உங்க வீட்டுக்காரங்க தப்பு பண்ணா ஜாக்கிரதையா பேசுங்க. பேசுறதை விட நல்லா ஜெபம் பண்ணுங்க. உங்க உங்க மனைவிமாருங்க தப்பு பண்ணா ஜாக்கிரதையா பேசுங்க. சாபம் விட்டுறாதீங்க. எதிர்மறையான வார்த்தைகளை பேசாதீங்க. தேவ சாயல் உங்களுக்குள்ளே வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அப்படிதான் சொல்லப்பட்டிருக்கு. கலாத்தியர் ரெண்டு இருபது சொல்லுது, நான் கிறிஸ்துவின் சிலுவையிலே அறையப்பட்டேன். பழைய மனிதன் அறையப்பட்டுட்டான். இப்போ வாழ்வது நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் வாழ்கிறார். அல்லேலூயா. கிறிஸ்துவே எனக்குள்ளே வாழ்கிறார். நீங்க சொல்லணும். காலையில் எழுந்த உடனே, கண்ணை திறந்த உடனே காப்பி டீன்றீங்க இல்லையா, அதை சொல்றதுக்கு முன்னாடியே கிறிஸ்து எனக்குள் இருக்கிறார். இந்த நாள் தேவன் எனக்கு தந்த நல்ல நாள், இவற்றிலே மகிழ்ந்து களி கூறுவேன். அல்லேலூயா. நல்ல வார்த்தைகளை சொல்லுங்க. ஏன்னா நம்ம ஆராதிக்கிற ஆண்டவர் நல்லவர். அல்லேலூயா. ஆமா, நல்ல வார்த்தைகளை சொல்லுங்க. நாம் ஆராதிக்கிற தேவன் நன்மை செய்கிறவர். நன்மை செய்கிறவராய் அப்போஸ்தலர் பத்து முப்பத்தெட்டு சொல்லுது, நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்தவர். அல்லேலூயா. பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் விடுதலை ஆக்கும்படியாக என் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிகிறார். அதே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து எனக்குள்ளே இப்போது சுற்றி, அல்லேலூயா, எனக்குள்ளே உலாவி கொண்டிருக்கிறார். என் மேல் அசைவாடி கொண்டிருக்கிறார். சகரியா புத்தகம் சொல்கிறது, அவர் அக்கினி மதிலாய் என்னை சூழ்ந்திருக்கிறார், மேக ஸ்தம்பமாய் என்னை பாதுகாக்கிறார். அல்லேலூயா. தேவனுடைய ஆவியானவர் எனக்குள்ளே என் மேலே இப்ப ஆவியான தேவன் இங்க அசைவாடி கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? காந்தி தாத்தா பார்த்தா நமக்கு வாயை திறக்குது. நீ காந்தி தாத்தாவை கொடுக்கிற தேவனை பார்த்து வாயை திற. அல்லேலூயா. நீ வாயை திறக்கலாம், இருக்கிறதும் போயிடும். நல்லா புரிஞ்சு கொள்ளுங்க. வாயை திறந்து தேவனை நமஸ்கரிக்கல, தேவனை ஸ்தோத்தரிக்கல, தேவனை மகிமைப்படுத்தல. நான் சொல்லல, நீங்க வேதத்தில் எடுத்து வாசித்து பாருங்க. ரோமர் ஒன்னு இருபத்தி ஒன்னு. வாயை திறந்து தேவனை மகிமைப்படுத்தல, வியாதிகள் உங்களை ஆளுகை செய்யும். என்ன வியாதின்னு தெரியாது. திடீர் திடீர்னு வியாதி வருது, திடீர் திடீர்னு கொள்ளை நோய் வருது. ஆமா, திடீர் திடீர்னு விபத்து, ஆபத்து, ஆக்சிடென்ட் நடக்குது. வாசிங்க.
அவர்கள் தேவனை அறிந்தும் அவரை தேவனென்று மகிமைப்படுத்தாமலும்
அவர்கள் தேவனை அறிந்தும் அவரை தேவன் என்று மகிமைப்படுத்தாம நீங்க அமைதியா இருந்தீங்கன்னா,
ஸ்தோத்தரியாமலும் இருந்து தங்கள் சிந்தனைகளினாலே
ஸ்தோத்தரியாமல் இருந்தீங்கன்னா, வாயை மூடிட்டு மண்ணாங்கட்டி போல அமைதியா இருந்தீங்கன்னா ஒண்ணு நடக்காது.
வீணரானார்கள்.
ஆ என்ன ஆகாது?
வீணரானார்கள்.
வீணரானார்கள். வீணா போயிடும் வாழ்க்கை, வீணா போயிடும், வேஸ்டா போயிடும். நம்மளை பார்த்து சொல்லுவாங்க, அது வீணா போச்சுப்பா அந்த பையன், அந்த புள்ள வீணா போச்சு, அந்த வாழ்க்கை வீணா போச்சு.
அப்படி சொல்லிடுவாங்க. யாருக்கும் உபயோகம் இல்லாமல் போயிடும் உங்க வாழ்க்கை. வாயை திறந்து ஸ்தோத்திரம் பண்ணுங்க, மகிமைப்படுத்துங்க. யோபு ஸ்தோத்திரம் பண்ணி ரெட்டத்தை ஆசீர்வாதத்தை அள்ளிட்டு போயிட்டார். அவருக்கு குறித்து இருக்கிறது அவருடைய வாழ்க்கையில நிறைவேறிடுச்சு. அல்லேலூயா. தேவன் என்று நமக்கு தெரியும், தேவனை மகிமைப்படுத்த வேண்டும் என்று நமக்கு தெரியும். எனக்கு நான் சொந்தமல்ல, நான் தேவனுக்கு சொந்தமானவன். நம்முடைய வாயிலை திறந்து ஸ்தோத்திரம் பண்ணி தேவனை மகிமைப்படுத்துங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆமா, இப்ப இப்ப நீங்க வாயை திறந்து ஸ்தோத்திரம் பண்றதுக்கு அனுகூலம் இருக்குங்க. உனக்கு பலன் இருக்கு, பலன் இருக்கு. ஸ்தோத்திரம் பண்ணும் போதெல்லாம் ஸ்தோத்திரம் பண்ணல, வாயெல்லாம் கோணிக்குச்சு. அவரை பார்த்து நான் யா ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் பண்ணும்போது ஸ்தோத்திரம் பண்ணல. அவர் போய் பார்க்குறேன், வாயெல்லாம் கோணிக்குச்சு. என்னய்யா அழுகுறாரு. அப்பயே சொன்னமே, நல்லா இருக்கும்போது ஆண்டவர் துதிக்கலையேடா, பலனா இருக்கும்போது ஆண்டவர் துதிக்கலையே, இப்போ நீ துதிக்கணும்னு ஆசைப்பட்டா கூட என்ன ஆயிடுச்சு, இப்போ துதிக்க முடியல. இப்படி வந்துடக்கூடாது. தேவன் தன்னுடைய மகிமை வேறு ஒருவருக்கும் கொடார். அவரை அவரை ரட்சித்திருக்கிற அவருடைய பிள்ளைகள் அவரை மகிமைப்படுத்தணும். ஏசாயா நாற்பத்தி மூணு இருபத்தொன்னு சொல்லி, இந்த ஜனங்களை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள். அல்லேலூயா. நீ சம்பாதிக்கிறது, நீ கல்யாணம் பண்ணிக்கிறது, நீ பிள்ளை குட்டிக்கு குட்டிகளை பெற்றுக்கிறது, இதெல்லாம் ரெண்டாவது நோக்கம்தான். தேவனுடைய முதல் நோக்கம் உன் மேலே என் மேலேயும் என் ஜனங்கள் வாயை திறந்து என்னை மகிமைப்படுத்த வேண்டும், என் துதியை சொல்லி வர வேண்டும், என் ஸ்தோத்திரங்களை சொல்லி வர வேண்டும். நீங்கள் வாயில திறந்து அந்நிய பாஷைகளையும் ஸ்தோத்திரங்களையும் துதியையும் பாட்டையும் இதெல்லாம் நீங்கள் சொல்லி பாருங்க, அந்த நாவு தேவையில்லாத வார்த்தைகளை பேசவே பேசாது. அல்லேலூயா, அல்லேலூயா. சில வேளைகளில் குடும்பத்தில் சில நெருக்கம் வரும், சில சில காரியங்கள் பிள்ளைகள் மூலியமாகவோ அல்லது உறவுகள் மூலியமாகவோ வரும்போது உடனே எனக்குள்ளே ஒரு கோபம் வந்த உடனே நான் பழகிட்டு என்னன்னா, கோபம் வந்து அடுத்த வார்த்தை ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். ஏன் கோபம் உள்ளே வந்துடுச்சு? இப்போ அடுத்து எங்கே வரும்? இருதயத்தின் நிறைவு வாய் பேச. உள்ள கோபம் வந்துடுச்சு. ஆமாம், ஒன்று குறை சொல்லணும் அல்லது குற்றம் சொல்லணும், ஏதாவது ஒன்று சொல்லணும். அப்போ நான் புரிஞ்சுக்கிட்டேன், உள்ளே வந்துடுச்சு, அடுத்து எங்கே வந்துட போகுது? அப்போ அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணிடணும்? ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். அப்படி அப்படி பழகிட்டேன். அப்படி ஸ்தோத்திரம் போட்டே இருப்பேன் பாருங்க, உள்ளத்து வந்தது என்ன ஆகிடும்?
இது என்னுடைய அனுபவம். அல்லேலூயா. அவ்வளோதான். அந்த இடத்துல அந்த நேரத்தை ஸ்தோத்திரம் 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 போட்டால் இந்த உள்ளத்தில் அவங்க மேலே வர அந்த கசப்பு, வெறுப்பு, கோபம் அதெல்லாம் அப்படியே கரைஞ்சி போயிடும். பிறகு என்ன எனக்கு தோன்றேன்னா, சரி விடு, ஆண்டவர் சந்திப்பார். அல்லேலூயா. ஆண்டவர் அந்த பிள்ளையை பார்த்துப்பார். அப்போ அடுத்து நான் என்ன பண்ணேன்னா, அந்த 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 பிள்ளை மேலே நான் சும்மா சொல்கிறேன், அந்த பிள்ளை மேலே எனக்கு கோபம் வராது, மனதுருக்கம் வரும். ஏன்? ஸ்தோத்திரத்தினாலே கிருபை என்னை நிரப்பிடுது. கிருபை கிருபை யாருன்னா கிறிஸ்து தான் கிருபை. அப்ப கிறிஸ்து என்னை நிரப்பிட்டா அந்த பிள்ளை மேலே எனக்கு என்ன வருதுன்னா கோபம் அல்ல, கசப்பல்ல, வெறுப்பல்ல, மனதுருக்கம். அல்லேலூயா, அல்லேலூயா. இப்போ மனதுருக்கம் வந்துடுச்சுன்னா நான் என்ன பேசுவேன்? ஆண்டவரே அந்த பிள்ளையை ரட்சிங்கப்பா, அந்த பிள்ளை அறியாமல் செய்து நீங்கள் அதை சந்திங்கப்பா, அந்த பிள்ளை செய்கிற செயல்பாடு அதுக்கு புரியல, நீங்கள் அதை புரிந்து கொள்ளும்படி அந்த பிள்ளையை சந்திங்கப்பா. அல்லேலூயா. அப்போ என்ன ஆயிடுது? நம்ம தப்புக்கு, தவறுக்கு, வீண் வார்த்தைக்கு, கோப வார்த்தைக்கு, விசனப்படுத்துகிற வார்த்தைக்கு, குறை சொல்கிற வார்த்தைக்கு, குற்றப்படுத்துகிற வார்த்தைக்கு நாம் தப்பித்து கொள்ளலாம். அல்லேலூயா, அல்லேலூயா. நீங்க அப்படி பழகுங்க, நீங்க அப்படி பழகுங்க. உங்களுக்கு குறித்து யாருன்னா பேசுனாங்கன்னா ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். தவறாக பேசுவாங்க, ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். உங்களை குறித்து குற்றப்படுத்தி பேசுகிறாங்களா? ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். குறை சொல்லி பேசுகிறாங்களா? ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். ஏன்னா ஸ்தோத்திரத்தினால்தான் யோபு தனக்கு குறித்து இருக்கிறத அவர் பெற்றுக்கொண்டார். அல்லேலூயா, அல்லேலூயா. நன்மையை பெற்ற நான் தீமையை பெறாமல் இருப்பது எப்படி? ஸ்தோத்திரம், அல்லேலூயா. ஆமாம், நீங்கள் உங்களுக்கு விரோதமாக வருகிற எதுவாக இருந்தாலும் சரி ஸ்தோத்திரம் பண்ணுங்க. உங்கள் வார்த்தை குறித்து கவனமாக இருங்க, துதிங்க, நல்லா பாட்டு பாடுங்க, ஆண்டவரை ஆராதிங்க. ஏன்னா ஆண்டவர் நம்ம மேல் வைத்திருக்கிற நோக்கம் அதுதான். என் ஜனங்க துதிக்கணும், என் ஜனங்க ஸ்தோத்தரிக்கணும், என் ஜனங்க ஆராதிக்கணும், என் ஜனங்க மகிமைப்படுத்தணும். அல்லேலூயா, அல்லேலூயா. நீங்கள் மகிமைப்படுத்தலாம், வேற யாரும் மகிமைப்படுத்துவா? நீங்கள் ஸ்தோத்தரிக்கலைன்னா நீங்கள் ஸ்தோத்தரிக்கலைன்னா கருப்பாயும் செவப்பாயுமா ஸ்தோத்திரம் பண்ணும்? யோசித்து பாருங்க. மார்கரெட்டும் மகிமை தாசன் ஸ்தோத்திரம் பண்ணலன்னா கருப்பாயி செவப்பாயி அதெல்லாமா ஸ்தோத்திரம் பண்ணும்? நீங்கள் தான் ஸ்தோத்திரம் பண்ணணும். நீங்கள் அவருடைய பிள்ளைகள். அல்லேலூயா, அல்லேலூயா. அவர் தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொள்கிறத உங்களுக்கு குறித்திருக்கிறத அவர் நிறைவேற்றுவார். பிசாசு என்ன பண்ணுவானா, அதை நிறைவேற்றது கூடாதபடி எதனா ஒன்று, எப்படி இப்போ மோசே அவருக்கு குறித்திருக்கிறது கேன்சல் ஆயிடுச்சு இல்லையா, அதுபோல் எதனா ஒன்று பேசி நம்முடைய வார்த்தையை கலரி, வாயை கலரி, நாவில எதனா ஒரு வார்த்தைகளை பேசி பேசி விதைக்க வச்சிருவோம். வார்த்தை விதை போன்றது, கவனமாக இருக்கணும். அல்லேலூயா. நல்லதை பேசுங்க, நல்லதை அறுப்பீங்க. பக்கத்தில் பார்த்து சொல்லுங்க, நல்லதை பேசுங்க, நன்மையை அறுப்பீங்க. பக்கத்தில் சொல்லுங்க, நல்லா இருப்பீங்க.
அல்லேலூயா. ஆமாம், நீங்கள் மற்றவங்களை நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி பாருங்க, நீங்கள் நல்லா இருப்பீங்க. அல்லேலூயா. ஆமாம், நல்ல வார்த்தைகளை பேசுங்க, நல்ல உயர்ந்த வார்த்தைகளை பேசுங்க, மேன்மையான வார்த்தைகளை பேசுங்க. ஆனால் தான் பவுல் சொல்கிறாரு, பவுல் சொல்கிறார் பிலிப்பியர் நாலு எட்டில், உண்மையானவைகள் எவைகளோ, கற்புள்ளவைகள் எவைகளோ, ஒழுக்கமுள்ளவைகள் எவைகளோ, கீர்த்தி உள்ளவைகள் எவைகளோ, வேற என்ன இருக்கு, நன்மையானவைகள் எவைகளோ, புண்ணியம் எதுவோ, புகழ் எதுவோ, அதையே சிந்தித்து கொண்டிருங்கள், பேசிக்கொண்டு.
புகழ் எது சிந்தி.
நான் ஒரு வார்த்தை எக்ஸ்ட்ரா ஆக்கிட்டேன். அங்கே சிந்தித்து கொண்டுங்கிறது இருக்கும், நான் உங்களுக்கு சொல்றேன் பேசி கொண்டிருங்கள். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அந்த எட்டு வார்த்தை, புண்ணியம் எதுவோ, புகழ் எதுவோ, நல்லொழுக்கம், உண்மை எல்லாமே நீங்க சேர்த்தீங்கன்னா இயேசு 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 இயேசு. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆமா, இல்லையா இயேசுவே இயேசுவே இயேசுவேன்னு தான் வாயை திறந்து பேசுங்க. ஆமா, அதுவும் இயேசுவேன்றது அப்படியே நாமம், அப்படியே நாமத்தை நீங்க மகிமைப்படுத்துறீங்க. அப்படியே கண்களை மூடுவோமா? அன்பின் பரலோக பிதாவே, நாளிலே கேட்ட சத்தியத்திற்காய் ஸ்தோத்திரம். நீ தொடர்ந்து நடத்துவீராக. நாளிலே வந்த ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளுக்காய் நன்றி செலுத்துகிறோம். இந்த கரத்திலே எங்களை ஆவி ஆத்மா சரித்து ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்து இனிய நாமத்தில் ஜெபத்தை கேட்கிற நல்ல பிதாவே, ஆமீன். எல்லாம் சேர்ந்து சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமீன். அல்லேலூயா. உங்களை யாவருக்கும் என்னுடைய ஸ்தோத்திரம்.